இந்த மாதிரி விக்டிம் ப்ரொடெக்ஷன், விட்னஸ் ப்ரொடெக்ஷன் இதெல்லாம் வந்துட்டு எந்த ஒரு நாட்டில் வந்துட்டு முழுமையா இல்லையோ, சரியா இல்லையோ, அந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்காது. லாலெஸ்னஸ் தான் எங்கே பார்த்தாலும் இருக்கும். அந்த அண்ணாநகர் சிறுமி, தமிழ்நாடு காவல்துறையினுடைய அந்த அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு விக்டிமுடைய பேரண்ட்ஸை மிரட்டுறாரு, கேஸை வாபஸ் வாங்கிக்கங்கன்னு சொல்லி மிரட்டுறாரு. பின்னாடி நீதிமன்றம் கண்டிக்குது. இது எந்த துணிச்சல்ல நடக்குது?
அண்ணா பல்கலைக்கழக வழக்கிலேயே வந்து ciber crime பிரிவை பார்த்து கொண்டிருந்த டிஎஸ்பி ராகவேந்திரர் முறையாக பணி செய்ய விடலை, என் பணியில குறுக்கீடு பண்ணாங்க, கடமையை செய்ய த விடலை அப்படின்னு சொல்லி அந்த ப்ரெஷரில் ப்ரெஷர்னால நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி பதவியிலேருந்து விலகுறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்கார்.
இது எவ்வளவு பெரிய மானக்கேடு பாருங்க. ஒரு அரசுக்கு இதை விட ஒரு பெரிய மானக்கேடு இருக்க முடியுமா? எந்த யாரு ப்ரெஷர் கொடுக்குறா? அதெல்லாம் எதனால வருது? நீங்க அந்த குறிப்பிட்ட சாரை மறைக்கிறீங்க. அதுல கிரைம்ல மாட்டினவர் இவர், ஆனா சாரு யாரு? காவல் அதிகாரிகள் இந்த ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு இவ்வளவு துட்டு கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அவரே வந்துட்டு சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் வருது அப்படின்னம்னா, அவரே வந்துட்டு அதை வச்சு ஒரு பார்கெயின் பண்றாரு அப்படின்னம்னா, இவ்வளவும் நடக்கிறதுக்கான அடிப்படை காரணம் என்ன? கரப்ஷன்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு காவல்துறை வந்து நேற்று வந்து ஒரு செய்திக்குறிப்பு வெளியிட்டிருந்தாங்க. தாம்பரம் ஆணையரகத்துலேருந்து ஒரு செய்திக்குறிப்பு வருது. என்ன அப்படின்னா, ஊடகங்கள்ல நேற்று காலையிலேருந்து ஒரு வீடியோ வந்து காட்டப்படுது. சென்னையில் E C R ரோட்டில் ஒரு குடும்பம் பயணிக்கிறாங்க. அவங்கள திமுக கட்சி கொடி போட்ட இருக்க ஒரு க காரில் வந்த கும்பல் வந்து வழிமறித்து சில பிரச்சனைகள் செய்கிறாங்க. அது தொடர்பாக புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கும் பொழுது காவல்துறை வந்து அந்த விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த விளக்கம் வந்து இப்போ சர்ச்சையான பிறகு அது நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அந்த விளக்கத்துல வந்து இரண்டு கேள்விகள் முக்கியமாக வருது. இருபத்தி ஆறாம் தேதி சம்பவம் நடைபெற்றதா காவல்துறை தரப்பில் சொல்கிறாங்க. இருபத்தஞ்சு நடந்து இருபத்தாறு புகார் கொடுக்கறதா சொல்லப்பட்டிருக்குது. அப்படிங்கும்பொழுது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏன் வைரலாது அப்படிங்கிற கேள்வியை ஒட்டி மூன்று தனிப்படை அமைச்சிருக்கோம்னு காவல்துறை சொல்கிறாங்க. ஆனால் ஏன் அந்த இளைஞர்கள் வந்து அந்த கா குடும்பத்தை கார்னர் பண்ணாங்க, அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு கைதே பண்ணுறதுக்கு முன்னாடி காவல்துறை ஒரு விஷயம் சொல்கிறாங்க. காரை உரசிட்டு போனதுனால தான் செஞ்சாங்க அப்படின்ட்டுன்னு. பாதிக்கப்பட்டவங்க சொல்லலை, குற்றம் சாட்டப்பட்டவரும் சொல்லலை, போலீஸ் ஒரு வருஷம் சொல்லுது. ஏன் அப்படிங்கிற எப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இரண்டாவதாக பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி, புகார் கொடுத்த பெண்மணியுடைய பெயர், காருடைய எண் எல்லாத்தையும் போட்டு ஒரு செய்திக்குறிப்பு சொல்கிறாங்க. விக்டிமை பொதுவெளியில் அம்பலப்படுத்துறது இல்லை அடையாளப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அண்மை காலங்கள் நடக்கிறத பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் சொன்னாங்க. இப்போ அடுத்து வந்து இந்த விவகாரத்தையும் அதிமுக, பாஜக, தமிழிசை சவுந்தரராஜன், சிபிஎம் சேர்ந்த பாலபாரதி வரைக்கும் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஐயா?
அரசியலை தூக்கி அப்படியே வச்சிருவோம்.
நம்மளுடைய காவல்துறை மேலே வந்துட்டு நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறதை போல ஆயிரம் குறைகள் இருந்தாலும் நம்மளுடைய முதல் பாதுகாப்பு அவங்க தான், பாதுகாப்பு அரண் டிஃபென்ஸ் அவங்க தான். அப்படியேப்பட்ட காவல்துறை வந்துட்டு சீரிய வகையில் சிரத்தையோடு செயல்படணும் அப்படின்னோம்னா ஆட்சி தலைமை வந்துட்டு சரியாக அதற்கான ஒரு உந்துதலை கொடுக்கணும், புஷ். அது வந்துட்டு தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றத நம்ம வருத்தத்தோட முதல்ல ஒப்புக்கொள்ளணும். பட் மோசமான ஒரு நிலைக்கு போயிட்டு இருக்குது அப்படின்றது தான் உண்மை. இப்போ இந்த
சின்ன குறுக்கிடுங்க ஐயா, நீங்க சொல்றது வந்து காவல்துறையோட செயல்பாடுகளை சொல்றீங்களா இல்ல அரசாங்கம் கொடுக்கக்கூடிய புஷ்ஷில் போதாம இருக்குன்னு சொல்றீங்களா?
இருக்கணும்னு சொல்கிறேன், அந்த இடத்துல இல்லை அப்படின்றது நான் ஃபர்தராக பேசும்போது வரும். இப்போ பாருங்க, இதில் என்ன, அவங்க பின்னாடி கார் எடுத்துருக்குறாங்க. அப்போ வந்துட்டு பின்னாடி அதுக்கு பின்னாடி நின்ன கார் போய் உரசிடுச்சு. ஆனால் அவங்க வந்துட்டு அப்படியே போயிட்டாங்க. இவங்க துரத்திக்கிட்டு போயிட்டு குறுக்கையில் நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு வந்து இவங்களோட ஏதோ ஒரு வாதம் நடந்திருக்குது. அது என்ன அப்படின்றது இன்வெஸ்டிகேஷனில் அது புறப்படும். ஓகே, இது வந்துட்டு ஏன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வைரல் ஆச்சுன்றது உங்களுடைய கேள்வி. இதான் ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னம்னா, இந்த துணிச்சல் அந்த கார்ல இருக்கிறவங்களுக்கு ஏன் வந்தது அப்படின்னம்னா, அந்த கார்ல கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய கொடி. வேற யாராவது இந்த மாதிரி நிறுத்திட்டு நடு ரோட்டில் இப்படி காரை நிறுத்திட்டு இப்படி வந்துட்டு பண்ணிட்டு போலீஸ்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக முடியுமா? அந்த செய்தி போன உடனே அவங்கள அரெஸ்ட் பண்ணிருக்க மாட்டாங்களா? ஏன் அரெஸ்ட் பண்ணிருக்க மாட்டாங்களா காவல்துறை? எப்படி நீ செய்யற, என்ன தைரியம் உனக்கு ரோட்ல நிறுத்துறதுக்கு அப்படின்னு. ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு இம்யூனிட்டி இருக்கு. இதுதான் இந்த ஆட்சி கொடுக்குற தவறான புஷ் அப்படின்னு நான் சொல்றேன். நான் அந்த காவல்துறைக்கு கொடுக்கக்கூடிய சுதந்திரத்தை சரியா கொடுக்கலன்றது. ரெண்டாவது விஷயம், அந்த காவல்துறை எப்படி செயல்படுதுன்றதை பாருங்க. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னம்னா அந்த விக்டிம்னுடைய ஐடென்டிட்டி, பாதிக்கப்பட்டோருடைய அந்த அடையாளங்களை காப்பாற்ற வேண்டும், வெளிப்படுத்தக்கூடாது. ஏன் வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னம்னா, அதனால அவர்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படலாம், வாழ்க்கை தொடர்பான சங்கடங்கள் ஏற்படலாம், எது வேணாலும் ஏற்படலாம், அச்சுறுத்தல் ஏற்படலாம். இதனால இது வெளிப்படுத்தக்கூடாது. உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தவருடைய நோக்கம் என்ன? யாரு செஞ்சாங்களோ அவங்களுடைய நம்பரையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க, ரைட்டா? நீங்க அவங்கள பிடிக்கிறதுக்கு ரெண்டு தனிப்படைகளா அமைச்சிரு மூன்று தனிப்படைகளா அமைச்சிருக்கிறீங்க.
மூன்று தனிப்படை.
அவங்க பிடிச்சிக்கிட்டு வரட்டும், விசாரணை நடத்துங்க, கோர்ட்ல எடுத்துட்டு போயிட்டு தாக்கல் பண்ணுங்க. ஆனா அப்படிலாம் எதுவுமே செய்யாத ஒரு செய்தி குறிப்பை கொடுத்து விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது உங்களுக்கு? என்ன சொல்லணும் ஒரு காவல்துறை அதிகாரி? அந்த தாம்பரம் கமிஷனரேட்டு என்ன சொல்லணும்? நீங்க கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, மூன்று தனிப்படைகள் அமைச்சிருக்கிறோம், அவங்கள கைது பண்ணுவோம், அவங்கள விசாரிப்போம், விசாரித்து வழக்கு பதிவு செய்யப்படும், அதன் அடிப்படையில் கோர்ட்டில் எடுத்து போய் நிறுத்துவோம், அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அப்படிதான், இவ்வளவுதான். பொதுவில் ஒரு காவல்துறை வெளிப்படுத்த வேண்டிய விடயம் இவ்வளவுதான். ஒரு செய்தி குறிப்பை தந்து அதில் அவங்களுடைய எண்ணெல்லாம் கொடுக்கறது அப்படின்றது என்னது? அப்போ அவங்கள வந்து ஒரு அரெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆட்படுத்துறாங்க இவங்களே. இதுதான் மிக மிக தவறானது. இது சிலர் கூட புரியாத கேட்பாங்க, அப்படி ஐடென்டிஃபை பண்ணால் என்ன ஆகிடும்? இது ஒரு சாதாரண உரசல் விவகாரம் தானே. அது உரசலா, அது அச்சுறுத்தலா, அது என்ன நடந்ததுன்றது உண்மையான வருஷன் என்ன அந்த அந்த லேடிஸ் வந்து வெளில பேசல.
பாதிக்கப்பட்ட
அவங்க வந்து ரெண்டு ஊடகங்களை பேசியிருக்காங்க, நாங்கள் எங்கேயுமே காரை உரசலை, எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜும் இருக்குது, நீங்கள் எடுத்து வேணால் காட்டுங்க, நாங்கள் குடிக்கல, நாங்கள் வந்து எந்த விபத்தும் ஏற்படுத்தலை, நாங்கள் குடும்பத்தோடு போயிட்டு வந்தோம், எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, திடீர்னு வழி மறித்து இந்த விஷயத் ஈடுபட்டாங்க அப்படின்னு அவங்க வந்து இரண்டு ஊடகங்கள்ல அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த ஆடியோ கான்வர்சேஷனும் இருக்கு.
சரி, ஓகே. அப்படி இருக்கும்போது அப்போ இன்னும் இது முக்கியத்துவம் வாய்ந்த அவங்களோட ஐடென்டிட்டியை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் வந்துட்டு இருக்குது. இப்போ அவங்க வெளியில வந்துட்டாங்க, ஓகே. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா, இந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷனோட இம்பார்ட்டன்ஸை நம்ம முதல்ல பார்ப்போம். விட்னஸோ இல்லாட்டி இவங்களோ அவன் விக்டிமோ யாராக இருந்தாலும் இப்போ எல்லாருக்கும் தெரிய தெரிஞ்ச ஒரு விடயன்றத சொல்ல வரேன். இதே தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த பெண் விடயத்திலையும் நடந்துச்சு. அதில் வந்துட்டு என்னாச்சு, எஃப்ஐஆரே லீக் ஆச்சு. இது எப்படி லீக் ஆகும்? ஏதோ நீங்கள் காரணத்தை சொல்றீங்க, எவ்வளவு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விடயம், அதில் எப்படி லீக் ஆகலாம் அப்படின்றத பற்றி இன்ன வரைக்கும் நம்மளுக்கு உறுதியாக எதுவும் வரல. யாருனால எப்படி ஆச்சு அப்படின்றதும் விளக்கெல்லாம் கொடுக்கல, அப்படியே சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க, அவ்வளோதான். ஒரு இந்த மாதிரி விக்டிம் ப்ரொடெக்ஷன், விட்னஸ் ப்ரொடெக்ஷன் இதெல்லாம் வந்துட்டு எந்த ஒரு நாட்டில் வந்துட்டு முழுமையாக இல்லையோ, சரியா இல்லையோ, அந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்காது. லாலெஸ்னஸ் தான் எங்கே பார்த்தாலும் இருக்கும்.
ஒரு சின்ன
இப்போ நீங்கள் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயில் மேலே இருக்கும்
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறுக்கீடுங்க ஐயா. நீங்கள் சொன்னீங்க இப்போ அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் எஃப்ஐஆர் பதிஞ்சுன்னு. நான் ஒரு சில உதாரணங்களை சொல்கிறேன். கடந்த ஜூலையில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடக்குது. அதை விட்டு ஒரு என்கவுண்டர் செய்யப்பட்ட பிறகுதான் அந்த வெட்டப்பட்ட சிசிடிவி காட்சிகள் ஊடகங்களுக்கு வருது. காவல்துறை எங்கேயும் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணல, சில ஊடகங்கள் வெளியே கசிய விடுறாங்க. அண்ணா நகர் சிறுமி வழக்கு தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக நம்ம ரெண்டு பேருக்கு தான் பேசணும். அதுக்கு பிறகுதான் மற்ற ஊடகங்கள் எடுத்தாங்க. அந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்மணி கொடுத்த வாக்கு மூலம் ஊடகங்களில் கசிஞ்சு மெட்ராஸ் ஹைகோர்ட் அதுக்கு தனியாக ஒரு எஸ்ஐடி போட்டிருக்காங்க. இரண்டாச்சு. மூன்றாவதாக அண்ணா பல்கலைக்கழக விவகாரம். அடுத்தபடியாக வேங்கை விவகாரத்தில் காவல்துறை அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுடைய ஃபோன்களை பறிமுதல் செய்ததாக சொல்லப்படுது. அதில் இருந்த ஆடியோ செலக்டட் போர்ஷன் மட்டும் ட்ரிம் செய்து எடிட் செய்து மீடியாக்களில் கசியப்படுது. இதுலேருந்து என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, காவல்துறை ஒரு வழக்கு புகார் கொடுக்கப்படுது, சம்பவம் நடைபெற்றிருக்கு, புகார் கொடுக்கப்படுது, குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க, நீதிமன்றத்தில் ஆதாரங்களோட குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்து வழக்கு நடத்தி தண்டனை பெற்றுக் கொடுக்கிற இடத்துக்கு காவல்துறை நகராம அது ஒரு சமூகத்தை தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அதை பற்றின ஒரு நரேட்டிவை காவல்துறையை வெளியே விட்டு எவிடன்சஸை கொடுத்து தங்களை வந்து வந்து ஒரு பிஆர் இமேஜ்க்குள்ள தொடர்ந்து ஈடுபடுத்திக்கிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயம் எழுதுங்கள். அதை
இல்லை, காவல்துறையினுடைய இந்த பிஆர் இமேஜோடைய ரிவர்ஸ் இருந்து நான் போகிறேன். பிஆர் இமேஜுக்குள்ளே, அதாவது பப்ளிக் ரிலேஷன் ஸ்டண்ட்டு இமேஜ், இதுக்கெல்லாம் வந்துட்டு வரவே கூடாது. காவல்துறைன்றது ஒரு தேங்க்லெஸ் ஜாப். யாரையும் பெருசாக நம்ம போடலாம் மாட்டோம், அவ்வளோ சாதாரணமாலாம் ஆ போலீஸ்காரன் தானே அப்படின்ற மாதிரி தான் இருப்போம். பட் நம்மளை போன்றவர்கள் வேறு. நம்ம பத்திரிகையாளர்கள் நம்ம அப்படியே பார்ப்போம், சீரிய முறையில் பார்ப்போம், தனித்தனியாக பிரித்து பார்ப்போம், நீதிமன்றத்தை ஒத்த ஒரு அவுட்லுக்கு நம்மகிட்டே இருக்கும். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னம்னா, இப்ப நீங்க குறிப்பிட்டு சொன்ன அந்த அண்ணாநகர் சிறுமி, அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறையினுடைய அந்த அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு விக்டிமுடைய பேரண்ட்ஸை மிரட்டுறாரு, கேஸை வாபஸ் வாங்கிக்கங்கன்னு சொல்லி மிரட்டுறாரு. பின்னாடி நீதிமன்றம் கண்டிக்குது. இது எந்த துணிச்சல்ல நடக்குது? அதான் இது. அதே மாதிரி இங்க அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள வந்த அந்த குற்ற குற்றச்செயல் புரிந்த அந்த குற்றவாளி குற்றவாளி தான். ஏன்னா அவருக்கு மேல பதினெட்டு வழக்குகள் இருக்குது. இது இல்லாத என்ன அவர் அவருக்கு அந்த துணிச்சல் வந்துச்சு? ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள, ஒரு பல்கலை வளாகத்துக்குள்ளேயே போயிட்டு இப்படி ஒரு இதை வந்துட்டு இவ்வளவு சுதந்திரத்தோட செய்யறது அளவுக்கு அந்த துணிச்சல் எங்கே இருந்து அவருக்கு வந்துச்சு? இதை தான் நான் சொன்னேன். இதை இதை வச்சுதான் நான் என்ன சொன்னேன், சட்டம் ஒழுங்கு சூழல் கெட்டு கிடக்குதுன்றதுக்கான அத்தாட்சி ஒரு குற்றச்செயல் வந்துட்டு எவ்வளவு சுதந்திரத்தோடு நிறைவேற்றப்படுகிறது, நடத்தப்படுகிறது அப்படின்றது தான். சட்டம் ஒழுங்கு டைட்டா இருந்துச்சு அப்படின்னோம்னா இதுல அந்த மாதிரி இல்லை. நம்ம தண்டனைன்ற ஒரு இடத்துல இருந்து மட்டும் பார்க்கக்கூடாது. தண்டனை வந்துட்டு மொத்தமா நடக்கக்கூடிய நூறு கிரைம்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா பத்துக்கு தான் கிடைக்குது, தொண்ணூறு இதுல வந்துட்டு இன்னும் பெண்டிங்ல தான் இருக்குது. இன்னும் நிறைய பேரை கூண்டாஸ்ல தான் வச்சுட்டு அப்படியே போலீஸ் அட்ஜஸ்ட் பண்ணுது. இதெல்லாம் நான் அப்படிதான் அதை பாக்குறேன். இது சரியில்லை. ரெண்டாவது, இந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன், விக்டிம் ப்ரொடெக்ஷனுடைய இம்பார்ட்டன்ஸை நான் சொல்றேன். தஞ்ச காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் மேலாளர் சங்கரராமன் படுகொலை அப்படின்றது தமிழ்நாட்டை உருக்கிய ஒரு கொடூரமான சம்பவம். கோயிலுக்குள்ள ஒரு சாயங்கால வேளையில உள்ள புகுந்து அந்த கோயிலினுடைய மேனேஜரா இருக்கக்கூடிய சங்கரராமனை வெட்டிட்டு எல்லாரும் போயிடுறாங்க. ஆனா அந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கோயில் போயிட்டு வந்தவங்களுக்குலாம் தெரியும் எவ்வளவுன்னு. எல்லாருமே வந்துட்டு அலறல் சத்தம் கேட்டுக்கிட்டு அலர்ட் ஆகி எல்லாரையும் பார்த்தாங்க, பிடிச்சிட்டாங்க. அது தொடர்பான இன்வெஸ்டிகேட்டர் பண்ண சக்திவேலு அப்படின்ற அப்போ ஏசி அவரை வந்துட்டு கிட்டத்தட்ட இன்ஸ்பெக்டரா இருக்கிறதுல இருந்து எனக்கு தெரியும். ஒரு பத்திரிகையாளர்னா ஒரு அரசியல்வாதியா எனக்கு நல்லா அவருக்கு தெரியும். அவரும் அவருக்கு மேல இருந்த ஒரு சுப்பீரியரும் பார்த்தீங்கன்னா எஸ்பி, ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இன்வெஸ்டிகேட் பண்ணி எல்லா விட்னஸையும் கொண்டாந்துட்டு தப்பிக்க முடியாத அளவுக்கான ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாங்க. ஆனா அந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன் இல்லாத ஒரே காரணத்தினால கேஸை வந்துட்டு பாண்டிச்சேரிக்கு மாத்துனதுக்கு பிற்பாடு யாருக்குமே உரிய பாதுகாப்பு தராதனால கிட்டத்தட்ட எல்லா கிட்டத்தட்ட இல்லை எல்லா சாட்சிகளும் வந்துட்டு ஹாஸ்டைல் ஆயிடுச்சு, எல்லாம் ஹாஸ்டைல் ஆயிடுச்சு. இப்ப இந்த மாதிரி ஒரு கொலை வழக்குல வந்துட்டு டாக்குமெண்ட்ரி எவிடன்சஸ் நீங்க எதிர்பார்க்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற அந்த ஃபூட்டேஜஸ்லாம் கிடையாது. எது இந்த சிசிடிவி ஃபூட்டேஜஸ்லாம் கிடையாது. அப்போ ஒன்னே ஒன்று பார்த்தீங்கன்னா சாட்சியம் தான். இந்த சாட்சியங்களை எல்லாம் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணாத ஒரே காரணத்தினால அதில் குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் அனைவருமே விடுவிக்கப்பட்டு இன்னைக்கு அந்த கொலைக்கு வந்துட்டு யார் அந்த கொலையை செஞ்சது அப்படின்றதே இல்லாம அது மூடப்பட்டு விட்டது.
ஃபர்தராக இதுக்கு மேலே அப்பீல் எல்லாம் போகல, அவ்வளோதான். இப்போ இப்படி ஒன்று நடக்கிற ஒரு நாட்டில் லா அண்ட் ஆர்டர் இது சரியா இருக்குன்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே இந்த மாதிரி வந்துட்டு ஒரு குற்றச்செயல் புரியுது, நல்ல சாயந்தரம் வரைக்கும் பிரியாணி வித்துட்டு போகும்போது ஒரு ரவுண்ட் இப்படி வந்து இந்த மாதிரி அதாவது அகஸ்தமா மாட்டக்கூடிய அந்த பெண் பிள்ளைகள் கிட்ட இப்படி நடந்துக்கிட்டு, இது ஒன்றும் முதல் செயல் இல்லை அப்படின்றதும் ஒரு செய்தி இருக்குது. அது இன்வெஸ்டிகேட் பண்ண மூணு முக்கியமான காவல் பெண் அதிகாரிகளுக்கு தான் தெரியும், அவங்க சொல்லணும். அப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சூழல் தான் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பதற்கான அத்தாட்சி. ஏன்னா வித் லிபர்ட்டியோட ஒரு கிரைம்ல ஈடுபடுறாங்க. அது எப்போ நடந்துட்டாலும் சரி அந்த மாநிலத்துல சட்டம் ஒழுங்கு இல்லைன்றது அர்த்தம்.
இப்போ அண்ணா பல்கலைக்கழக வழக்குலேயே வந்து இன்னைக்கு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்துக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்த தகவல், அதில் வந்து சைபர் கிரைம் பிரிவை பார்த்து கொண்டிருந்த டிஎஸ்பி ராகவேந்திரர் அவர் வந்து எனக்கு வந்து முறையாக பணி செய்ய விடலை, என் பணியில் குறுக்கீடு பண்ணாங்க, கடமையை செய்ய தவ விடலை அப்படின்னு சொல்லி அந்த ப்ரெஷரில் ப்ரெஷர்னால நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி பதவியிலேருந்து விலகுறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்கார். இப்போ ஏற்கனவே பேசப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக வழக்கு இப்போ அடுத்தபடியாக அதில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு அப்படிங்கும்போது,
இது எவ்வளோ பெரிய மானக்கேடு பாருங்க. ஒரு அரசுக்கு இதை விட ஒரு பெரிய மானக்கேடு இருக்க முடியுமா? எந்த யாரு ப்ரெஷர் கொடுக்குறா? அதெல்லாம் எதனால வருது? நீங்க அந்த குறிப்பிட்ட சாரை மறைக்கிறீங்க. அதில் கிரைம்ல மாட்டினவர் இவர், ஆனால் சாரு யாரு? அதை ஏன் ப்ரொடெக்ட் பண்றாங்க? எங்களுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. ஏகப்பட்ட எவிடன்சஸ் வெளில வந்துருச்சு, அந்த ஞானசேகரன் யாரோடெல்லாம் இருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் பத்தி. அப்போ இதுல ஒரு ப்ரெஷர் இருக்குன்னா யாரையோ காப்பாத்துறதுக்கான அழுத்தம் தானே அது, இல்லை இந்த குற்றவாளியை விடுவிக்கிறதுக்கா? ஸோ இதுக்கு வந்துட்டு தமிழக அரசு பதில் சொல்லணும். தமிழக அரசு, போலீஸ் மட்டும் இல்லை, தமிழக அரசு பதில் சொல்லணும். தான் ரொம்ப முக்கியமானது.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பெண்கள் விவகாரத்தில் பேசும்போது திமுக கட்சி கொடி இருந்துச்சு, அவங்களுக்கு அந்த ஒரு லிபர்ட்டி கிடைக்கிது கிரைமில் ஈடுபடுறதுக்கு அப்படி தைரியம் கிடைக்குது அப்படிங்கிற விஷயம் பேசணும்.
தைரியம்
ஆனால் அண்ணா நகர் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் அதிமுக, அங்கே வந்து பஞ்சாயத்துக்கு வந்த நபரும் அதிமுக. ஒருவேளை ஆளுங்கட்சி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, அதுவுமே தப்பு தான். ஆனால் இங்கே எதிர்கட்சி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, அதையும் காவல்துறை வந்து அனுமதிச்சிருக்கு. அந்த காவல்துறை அனுமதிச்சதுக்கு அந்த காவலரை காப்பாற்றுவதற்கு தான் இந்த அரசு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் சிபிஐ ரத்து பண்ணிட்டு வருது. அப்படிங்கும்போது இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதில் புரிஞ்சுக்கிறதுக்கே ஒன்றும் இல்லை. எதற்காக அதை செய்கிறீங்க? யாரையோ காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. அப்போது நீங்கள் வந்துட்டு விக்டிம் சைடில் நிற்கல, பாதிக்கப்பட்டவர் பக்கம் நிற்கல. நீங்கள் பாதிப்பை பொருட்படுத்தி தண்டனை பெற்றுத்தரக்கூடிய எந்த பொறுப்பில் இருக்கிறாரோ அந்த அஃபிஷியலை அல்லது அந்த ஆளை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ண பார்க்குறீங்க அப்படின்னோம்னா you are not taking care of the public. பொது நலன், பொதுமக்களை காப்பாற்றணுன்ற எண்ணம் உங்களுக்கு இல்லை அப்படின்றதுக்கான அத்தாட்சி.
இது வந்து பெண்களுக்கு எதிரான குற்றம், அதை வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த அரசு வந்து ரொம்ப மெத்தன போக்கில் கையாளுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. எந்த புகார் கொடுத்தாலும் பாதிக்கப்பட்டவங்க மேலே பழியை திருப்புறது அப்படிங்கிறதோ, வழக்கு பதியாமல் இருக்கிறது, இதில் வந்து இரண்டு வாரம் மூன்று வாரங்களுக்கு வந்து பாலியல் புகார்களை வந்து பதிவு பண்ணாமல் இழுத்தடிக்கிறது, பேசி வந்து நான் அமௌண்ட் வாங்கி தந்துடுறேன் சால்வ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விவகாரங்களில் காவல்துறையே ஈடுபடுது. அதுவும் கடந்த சில மாதங்களில் அதோடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது எதை உணர்த்துதுங்க?
கரப்ஷன் அப்படின்றது வந்துட்டு எவ்வளோ பெரிய ஆபத்தானது அப்படின்றத பொதுமக்கள் உணரணும். ஏன்னா நம்ம பொதுமக்களில் வந்துட்டு பெரும்பாலானோர் வந்துட்டு இந்த கரப்ட் ஆக்டிவிட்டியில் வந்துட்டு ஒரு பங்கேற்பாளர்கள். சமூக நீதி காவலர் வி பி சிங் சொன்ன மாதிரி இந்த நாட்டினுடைய அவல நிலை என்ன அப்படின்னம்னா, கரப்ஷன் ஹஸ் பின் இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட். ஊழல் ஒரு நிறுவனமயமாக்கப்பட்டு விட்டது. ஒன்று ஒன்று இவ்வளவு அப்படின்றத மக்களை ஏற்றுக்கிட்ட ஒரு நிலையத்தான் அவர் இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட் அப்படின்ற அந்த வார்த்தையில் அவர் சொன்னார். அப்போது இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னம்னா நீங்கள் காவல்துறை பொறுப்பாகவும் ப்ரொடெக்டிவாகவும் நடந்து கொள்ளணும்னு நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு வேலைன்ட்டு அப்புறம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போ வேலை இல்லாதவன் இப்போ எப்படி ஜாமீனுக்கு வந்துட்டு கேரண்டி கொடுக்காத எவ்வளோ அப்பாவிகள் சிறையில் கிடக்குறாங்களோ இந்த மாதிரியான ஒரு நிலை தான் நாட்டிலையும் ஏற்படும். உங்ககிட்ட காசு இல்லையா, அப்போ நீங்கள் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி கிடக்கணும். அவங்க போலீஸ்காரனுடைய கருணை பார்வை உங்கள் மேலே பட்டுச்சுன்னா தான் உங்களுக்கு எதுவும் நடக்கும், இல்லாட்டி முடியாது. குற்றம் செஞ்ச வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா காரை ஏற்றி பிளாட்ஃபார்மில் தூங்கிட்டு இருந்த மாதிரி கூட ஏற்றிட்டு இருப்பான், அவனுக்கெல்லாம் ஜாமீன் கிடைச்சிரும். இல்லாட்டி அந்த ஆளையை கூட மாற்றுவாங்க. அப்படியேப்பட்ட மாத்திர ஆள் வழக்கில் வந்துட்டு நானே என்னுடைய அக்காவனுடைய கணவரை இழந்து அந்த வழக்கில் பார்த்துருக்கேன். ஸோ இப்படியெல்லாம் நடக்கும். இப்படியெல்லாம் நடக்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ என்ன, இந்த கரப்ட் ப்ராக்டிசஸ் அப்படின்றதுல இருந்துட்டு நீங்கள் போலீஸை விடுவிக்கணும்னா முதல்ல நீங்கள் வந்துட்டு நாட்டை விடுவிக்கணும். நாட்டை விடுவிக்கணும்னா தேர்தலில் வாக்களிக்கிறதுலேருந்துட்டு எல்லா விடயத்திலையும் நீங்கள் காசு வாங்கக்கூடாது. ஏழைகள் தானே, நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்களுக்கு இந்த இரநூறுவாய்க்கு நாங்கள் சம்பாதிக்கிறோம், ஐநூறுரூவா கொடுக்குற போது நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு நியாயம்தான். நீங்கள் சொல்லக்கூடியது ஒரு பொருளாதார நியாயமாக இருக்கலாம். ஆனால் சட்டம் ஒழுங்கு ஒரு நா ஒரு மா ஒரு நா இடத்துல நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னம்னா நீங்கள் கட்டாயம் வந்துட்டு இந்த ஊழல் அப்படின்ற ஒரு இந்த வளையத்தை நீங்கள் உடைக்காம அது நடக்கவே நடக்காது. இப்போ ஒரு ஒரு காவல் அதிகாரி, உங்களுக்கு உங்களுக்கு தெரியாத ஒன்று நான் புதுசாக சொல்ல போகிறதில்ல. காவல் அதிகாரிகள் இந்த ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு இவ்வளோ துட்டு கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு, அவரே வந்துட்டு சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் வருது அப்படின்னம்னா, அவரே வந்துட்டு அதை வச்சு ஒரு பார்கெயின் பண்ணுறாரு அப்படின்னம்னா, இவ்வளவும் நடக்கிறதுக்கான அடிப்படை காரணம் என்ன? கரப்ஷன்.
அவ்வளவுதான். இப்போ உங்களுடைய சங்கடங்கள், மக்களுடைய சங்கடங்கள், ஒரு இடத்துல வெள்ளம் வந்துச்சு, அந்த இடத்துல ஏதாவது உங்களுக்கு நீங்க தேர்ந்தெடுத்த உள்ளாட்சி பிரமுகர்கள் வந்து நின்னாங்களா? எம்எல்ஏக்கள் வந்து நின்னாங்களா? யாரும் நிக்கல. அமைச்சர் வருவார், முதலமைச்சர் வருவார், துணை முதலமைச்சர் வருவார், போட்டோ எடுப்பாங்க. இவங்கெல்லாம் யாருமே அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க. அப்ப எங்க போயிடுறாங்க? அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, அப்புறம் அந்த ஒரு ஒரு திட்டத்திலையும் சம்பாரிச்சாங்க, அவங்க போயிடுறாங்க. இதெல்லாம் அதிகாரி வேலை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறாங்க. அப்ப இதுல என்ன ஜனநாயக பூர்வமான ஒரு ஆட்சி அமைப்பு இருக்குதுன்னு நீங்க நம்புறீங்க? அப்போ ஆழ்ந்து நீங்க சிந்திங்க. கரப்ஷன் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்டை, ஒரு காரணியை நீங்க நம்மளுடைய பொது வாழ்க்கையிலிருந்து நீக்கலை அப்படின்னா எதுவுமே நமக்கானதா இருக்கவே இருக்காது.
இப்போ இந்த இந்த மாதிரியான காவல்துறை சார்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருந்த இவ்வளோ விஷயங்கள், இதுக்கு தீர்வு அப்படின்னா, இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னா அது யார் அட்ரஸ் பண்ணணும், எந்த வகையில் அட்ரஸ் பண்ணால் இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும்?
இருக்கு ரெண்டுங்க. ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்துட்டு எண்பது வரை இந்திய ஒன்றிய அரசு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜனதா கவர்மெண்ட்னு இருந்துச்சு. முப்பத்தி நாலு மாதங்கள் மொரார்ஜி தேசாய் தலைமையில் இருந்த ஜனதா அரசு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று பீரியட்ல பார்த்தீங்க அப்படின்னம்னா சமூக நீதி காவலர் வி பி சிங் தலைமையிலான அரசு. இந்த ரெண்டு அரசுகளும் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னம்னா அதுக்கு பின்னாடி வந்துட்டு நேஷனல் ஃப்ரண்ட் கவர்மெண்ட் அப்படின்னு என்எஃப் கவர்மெண்ட் இருந்தது. ஒரு முறை தேவேகவுடா இருந்தார், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் பிரதமராக இருந்தார், ஐக்கிய குஜரால் இருந்தார். இப்போ இவங்களுடைய இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கரப்ஷனே கிடையாது. இது எதை உணர்த்து, இங்கே காமராஜர் இருந்த போது, பேரறிஞர் அண்ணா இருந்த போது, அண்ணாவை பற்றி ஒரு குற்றச்சாட்டு சொல்லும் போது விநாயகம் பழைய காங்கிரஸ்காரரு திருத்தணி தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சொன்னார், ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அண்ணா மேலே, சொன்னது உங்களுடைய டேஸ் ஆர் நம்பர்ட் அப்படின்னாரு. அப்போ தான் அண்ணா சொன்னார், பை ஸ்டெப்ஸ் ஆர் மெஷர்ட் அப்படின்னாரு. அண்ணாவுடைய கோபத்தை பார்த்த உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி எவ்வளோ அப்பற்ற அப்பழுக்கற்ற மனிதருக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை வீசணுமா அப்படின்ட்டு விநாயகம் நிறுத்திக்கிட்டதான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ அண்ணா கிட்ட இருந்த அந்த நேர்மை, அந்த ஒன்னரை ஆண்டு காலத்துல இருந்த அந்த நேர்மை, இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க தலை சரியா இருந்ததுன்னா ஒட்டுமொத்த சிஸ்டமும் சரியா இருக்கும் அப்படின்றது தான் ஒரு ஜனநாயக நாட்டுல நாம அனுபவிச்ச முன்னுதாரணங்கள். ஒண்ணு எல்லாத்தையும் மாத்தணும்னு அது நடக்கவே நடக்காது அப்படின்னு அந்த புலிவேஷம்லாம் போட வேணாம். ஒரு தலை அங்க சரியா இருந்துச்சு அப்படின்னா எல்லாம் சரியா இருக்கும். நீ நூத்தி பத்து விதியின் கீழ் நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது ஒதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் சொல்லிட்டீங்கன்னா அங்க வந்துட்டு ஒதுக்கிட்டு போயிடுவாங்க, எதுவுமே தெரியாது. எந்த ப்ராஜெக்டுக்காக, எந்த இடத்துக்கு, எத்தனை இடத்துக்கு, எத்தனை கட்டடத்துக்கு, எவ்வளவு மதிப்பீடு அப்படின்னு ஒரு ஒரு ப்ராஜெக்டுக்கு வெளியில ஒரு போர்டு வைக்கிறதையே மறந்துட்டாங்க. இந்திய ஒன்றிய அரசு ஒரு ஒரு அந்த கட்டண வழி சாலைகள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா டோல்கேட்ல எவ்வளவு கட்டணம் வசூல் பண்ணணும், எவ்வளவு காலத்துக்கு வசூல் பண்ணணும், என்ன அப்படின்ற விடயத்தையே சொல்றதே இல்லை. வா எடுத்துக்கோ, நீ கொள்ளையடி, எனக்கு இவ்வளவு கொடுத்துரு, நீ ஜாலியா என்ஜாய் பண்ணு, இப்படிதான் போகுது. இதுக்கு காரணம் என்னன்னா மக்களே, நான் சொல்றேன், ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அரசு ஆட்சியமை கவர்னன்ஸ் இதை பொறுத்து உங்களுக்கு அறிதல் புரிதல் தெளிவாக இல்லை அப்படின்னம்னா அது ஒரு ஜனநாயகம் உங்களுக்கு பயனே தராது. அதனால புரிஞ்சுக்கங்க. Democracy is for those who knows what's happening. Democracy is not for those who does not know anything or ignorant.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.